Welcome to Kalanjiyam family. இப்போ Coimbatore special சந்தகைன்னு சொல்லுவோம். ஸோ அது பண்ணுறது பார்த்தோம்னா, அதுக்கு வந்து நான் இப்போ ஒரு படி அரிசியை ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சு 2 மணி நேரம் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து மாவாக அரைக்கணும். நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன் என்ன பண்ணலாங்கிறத. பாருங்க, இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருந்தது நைஸாக அரைச்சாச்சு. மாவு நைஸாகவுமே எவ்வளோ கெட்டியாக அரைக்க முடியுமோ அவ்வளோ கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இந்த மாவு உப்பெல்லாம் எதுவும் போட வேண்டாம், அப்படியே பிளெயினாக அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். நான் இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதை மாவு வணக்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அது ஊற்றிக்குங்க. இப்போ மாவு உள்ளே ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ மாவு வணக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். மாவு அப்படியே எண்ணெய் ஊற்றி வடக்கல்ல வச்சு சூடு பட பட கெட்டியாகும், நல்லா கெட்டியாகணும். இப்போ இதுக்கு வந்து இனிப்பு சந்தகைக்கும் எடுக்கிறதுனால உப்பு போட வேண்டாம். என்ன ஒரு லைட்டாக பாதி உப்பு உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க. பாருங்க, இது நல்லா வணக்கிட்டு கெட்டியானதுக்கப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, இப்போ மாவு நல்லா வணக்கியாச்சு. இந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து புடி கொலக்கட்டையாட்டம் பண்ணி பிடிச்சி பிடிச்சி நாம்பி நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். வாங்க அதை எப்படின்னு காட்டுறேன். பாருங்க, இப்போ மாவு வணக்கிறது இப்படி இருக்குது. கை பொறுக்கிற சூடு காயிருச்சு. இனி இதை எடுத்து இப்படி நாம்பி வச்சிருங்க. அது உருண்டைகளை எப்படி இருக்கணுங்கிறது இல்லை, வேகிற அளவுக்கு இப்படி வச்சுக்கலாம். பாருங்க, இட்லி தட்டில் வச்சுக்கிறேன் நான். பாருங்க, இப்படி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஆட்டி வணக்கின மாவை நம்ம எல்லாம் இந்த மாதிரி புடி கொலக்கட்டையாக பிடிச்சி வச்சிருக்கிறோம். இது இவனி இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். அது வேக வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வச்சிடலாம் உள்ள. பாருங்க, எல்லாம் இட்லி பானையில் அடுக்கியாச்சு. இப்போ மூடி வச்சு வேக வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் என்ன பண்ணலான்னு. இப்போ எப்படி வெந்திருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, வச்சதுக்கு இதுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இப்போ நல்லா இது வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி சந்தக மரத்தில் வச்சு புழிஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இதுதான் சந்தக மரம். கீழே பாத்திரம் வச்சிருக்கிறேன் நான். அது தனியாக எடுத்துக்கலாம். இந்த இப்போ செட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த சந்தக மரத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் எண்ணெய் பூசிக்கலாம். உங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ அந்த எண்ணெய் பூசிக்கோங்க. உள்ளேயும் பூசிக்கணும், இப்படி வெளியிலையும் பூசிக்கணும். பாருங்க, இப்போ நம்ம இந்த வேக வச்ச கொலக்கட்டைகள் உள்ள போட்டுக்கலாம். அந்த இட்லி பானை வந்து நம்ம பக்கத்துலேயே தான் வச்சிருக்கிறோம். அப்படியே சூடா இருக்கணும்.
ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், டைட்டெல்லாம் ஒன்றும் ஆகாது. முதல்ல வந்து இது டாஸ்காக வச்சுட்டு இருப்பாங்க, 2 பேர் முடியணும் 3 பேர் வேணும்ட்டு. இதெல்லாம் ஒருத்தருமே அவ்வளோ ஆளு வேண்டியதில்லை. அந்த புளி தீர தீர அடுத்தது ஃபில் பண்ணி புளிஞ்சிட்டே இருங்க. சூடாக இருக்குது பாருங்க, நான் 2 வச்சிருக்கிறேன். இப்படியே வச்சு புளிஞ்சிடலாம். பாருங்க, இல்லை அப்படியே கீழே விழுகுது. இப்படி எல்லாத்தையும் புளிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்போ நம்ம சந்தகையெல்லாம் புளிஞ்சு எடுத்தாச்சு. இது சந்தகை, இடியாப்பமோ சேவையோ கிடையாது. இது பேர் சந்தகை. இது வந்து புழுங்கரிசியை ஊற வச்சு மாவாட்டி வணக்கி விட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா எடுத்து புளியறது. இதுக்கு பேர் சந்தகைன்னு சொல்லுவோம். நீங்க வந்து இடியாப்பம் வந்து வேற, இது சந்தகை. இப்போ வாங்க, இது புளி பரட்டி தாளிக்கலாம், எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த சந்தைக்கு புளி பரட்டி தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து தண்ணி மாற கரைச்சி வச்சிருக்கிறேன். கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், 2 வெந்தயம் எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. பாருங்க, இந்த அளவுக்கு நான் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கிறேங்க. வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். கருகாப்பில், பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கடலை முத்து. வாங்கி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, இப்போ புளி சந்தைக்கு புளி தண்ணி மாதிரி கரைச்சி வச்சிருக்கிறோம். அது வந்து இப்போ உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. பொடி உப்பு போடுங்க. இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்குங்க, மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இது இப்படியே கலக்கி விட்டுருங்க. இந்த உப்பு கரையிற வரைக்கும் இந்த புளியில கலக்கி விடுங்க. பாருங்க, இப்போ உப்பு கரைஞ்சிருச்சு. இந்த டைம்ல உப்பு பார்த்துக்கணும், உங்களுக்கு செக் பண்ணிக்கங்க இந்த புளியில போதுமான்ட்டு. தேவை உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஊற்றி கலக்கிக்கலாம். ஒரு இதில் சந்தகை மாற்றி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த உப்பும் புளி இதெல்லாம் போட்டு கரைச்ச புளியை, உப்பு மிளகாத்தூள் போட்டு கரைச்ச புளியை ஊற்றிக்கலாம். அதில் அளவளவாக ஊற்றி கலக்கிக்கங்க. நம்ம சந்தகையில் புளி ஊற்றி பரட்டியாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து இந்த உப்பு புளியெல்லாம் இதில் பிடிக்கிறதுக்கு வேண்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ ஊறிட்டும் தாளிக்கிற போது காட்டுறோம். வாங்க, இப்போ இனிப்பு சந்தகை தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கப் சந்தகை எடுத்து வச்சிருக்கிறேன். முந்திரி வந்து ஒரு 25 முந்திரி எடுத்துக்கோங்க. திராட்சை ஒரு 50 திராட்சை எடுத்துக்கோங்க. சர்க்கரை 5 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நெய் தேவையான அளவு போட்டுக்குங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். வாங்க, இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, இனிப்பு சந்தகை தாளிக்கிறதுக்கு வடக்கல் வச்சு நெய் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் நெய் எனக்கு தேவைப்படுது, ஊற்றிருக்கிறேன். நெய் காஞ்சிருச்சு. முந்திரி போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை முந்திரி செவந்துட்டோம். பாருங்க, இப்போ முந்திரி ஓரளவுக்கு ஆயிடுச்சு. எடுத்து வச்சிருக்கிற திராட்சை போட்டுக்கலாம். இது செவக்கணுங்கிறது இல்லை, அப்படியே போட்டே வாங்க. ஒன்று ஒன்றா வணங்க வணங்க அதெல்லாம் சரியாயிக்கும். பாருங்க, திராட்சை முந்திரி வணங்கிருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இந்த நெய்யில் தேங்காய் ஒரு வணக்கு வணக்கி விட்டுருங்க. அந்த தேங்காய் நெய்யில் வணங்க வணங்க நல்லா மணமாக இருக்கும். பாருங்க, வணங்கிருச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்திக்கலாம். இது இனிப்புக்கு வந்து நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்த்துனாலும் சேர்த்தலாம், இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துனாலும் சேர்த்திக்கலாம். எதுவோ உங்களுக்கு தேவையான அளவு, இனிப்புக்கு தேவையான அளவுக்கு எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். இந்த எடுத்து வச்சிருக்கிற சந்தகை போட்டுடலாம். அதில் கலக்கி விட்டுருங்க. பாருங்க, இப்போ நம்ம இனிப்பு சந்தகை ரெடி ஆயிடுச்சு. இந்த சர்க்கரையெல்லாம் கரைய வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். அந்த சூட்டில் கரைஞ்சிக்கும். இப்போ ஆஃப் பண்ணி எடுத்து வேறையில மாற்றி மூடி வச்சுக்கலாம். நம்ம புளி சந்தைக்கு புளி ஊற்றி பரட்டி வச்சது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது தாளிக்கிறதுக்கு ஒரு வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கடலை எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சு. 2 வெந்தயம் போட்டுக்குங்க. வெந்தயம் செவந்தோடனே அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. சீரகம் செவந்தோடனே உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. செவந்துருச்சு, உளுந்து பருப்பு செவந்துருச்சு. இப்போ எடுத்து வச்ச கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பும் ஒரு அளவுக்கு செவந்துருச்சு. வரமிளகா எடுத்து வச்சிருக்கிறோம், அதை சேர்த்திக்கோங்க. நான் வந்து இது ரெண்டா ரெண்டா கிள்ளி அதில் இருக்கிற விதையை எடுத்துட்டு வச்சிருக்கிறேன். கடலை முத்து சேர்த்துக்கலாம். கடலை முத்து வணங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் அப்படியே போடாதீங்க, கொஞ்சம் கையில் கசக்கி விட்டு போடுங்க. அப்பதான் உதிரி உதிரியா வரும். கருகாப்பிலையும் சேர்த்திருங்க.
பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கட்டும். பாருங்க, வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட்டாக வணங்கிருச்சு. இனி போதும். இதுக்கு வந்து புளி பரட்டி வச்சு ஊறி இருக்குது இந்த சேவை, இதை வந்து சேர்த்திடலாம். நல்லா வணக்கிக்கோங்க, அது ஃபுல்லாக கோட்டாகி வர்ற மாதிரி. இப்போ இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பார்த்து பத்தலின்னு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்க, இதுதான் புளிசந்தகை ரெடி ஆயிடுச்சு. இந்த சந்தகைங்கிறது வந்து கோயம்புத்தூரோட பாரம்பரியம். புதுசாக பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணமாகி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதைத்தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சாப்பிட்ற கொடுப்பாங்க. இப்போ பாருங்க, நம்ம புளிசந்தகை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம புளிசந்தகையும் இனிப்பு சந்தகையும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.